கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். உங்கள் எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. எப்பொழுதும் போல ஒரு பாடலை, அருமையான பாடலை பாடி என்னோட சேர்ந்து செய்திக்குள்ள கடந்து போவோமா? அப்படியே கண்களை மூடி பாடுவோம். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேனையா. தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. Praise the Lord. அழகான பாடல். ஆண்டோட நேரங்கள் செலவழிக்கும் போது, ஆண்டவர் சமூகத்தை நம்ம காத்திருக்கும் போது ஒவ்வொரு நிமிடம் நம்மளுக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். நிச்சயமா சந்தேகமே கிடையாது. இந்த நாளில் ஒரு ஆசீர்வாதமான செய்தியை கற்றுக் கொடுத்துருக்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், எடுத்து நம்ம வாசிப்போம். சங்கீதம் 23:5. 3 ஆசீர்வாதங்கள் இந்த நாளில் கர்த்தர் பேச போகிறார். விசேஷமான ஒரு எக்ஸ்ட்ரா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். அது என்ன ஆசீர்வாதம் கடைசியில் சொல்றேன். ஹல்லேலூயா. ஸோ 3+1 இன்னைக்கு வாங்குறதுக்கு யாரெல்லாம் ரெடியா இருக்கிறீங்க? ஆமென். 4 ஆசீர்வாதங்களை நம்ம கர்த்தருக்கு இந்த நாளில் கொடுக்க போறார். செய்தி வாயிலாக, வசனம் மூலியமாக நம்ம கிட்ட கர்த்தர் பேச போறார். உறுதியா உங்க வாழ்க்கையில அதை எல்லாரும் அனுபவிக்க போறீங்கன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். எடுத்து வாசிக்க கேட்போம். சங்கீதம் 23:5. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா. இங்கிலீஷ்ல வாசிக்கிறோம். You prepare a table before me in the presence of my enemies. You anoint my head with oil. My cup runs over. Hallelujah. கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனம் மூலியமாக கர்த்தர் மிகப்பெரிய வெளிப்பாடுகள் இந்த நாளில் பேசி உங்க ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொண்டு நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. பல சாட்சிகள் நாங்க கேட்க போறோம். ஆமென். சாட்சிகளை நிச்சயமாக நீங்க அனுப்புங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. முதல் காரியம், என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. ஆமென். கர்த்தர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போறார் நம்மளுக்கு முன்பதாக. என்ன பந்தி? ஹல்லேலூயா. ஆயத்தப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவராகிய தேவன் ஆயத்தப்படுத்துவதில் அவர் பெஸ்ட். அவரை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இந்த உலகத்தையே ஆயத்தப்படுத்தின தேவன், அதை மறந்துடக்கூடாது. அவர் சிருஷ்டிகர் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். உலகம் ஒழுங்கின்மையா இருந்துச்சு, வெறுமையா காணப்பட்டுச்சு, இருள் காணப்பட்டுச்சு. அந்த சூழ்நிலையில கர்த்தர் அதை பார்த்துட்டு சும்மா இல்லை, அதை பார்த்துட்டு கர்த்தர் கடந்து போகல.
ஆண்டவர் பாருங்களேன், அந்த நேரத்துல அதை பார்த்து இது நிச்சயமா இப்படி இருக்கக்கூடாது, அந்த சூழ்நிலையை மாத்தணும்னு சொல்லி அந்த சிருஷ்டிக்கும் வார்த்தை ஆண்டோட வாயிலிருந்து புறப்பட்ட உடனேயே காரியங்கள் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஹல்லேலூயா. ஒழுங்கின்மையா இருக்கிற காரியங்கள், வெறுமையா இருக்கிற காரியங்கள், இருளா இருக்கிற காரியங்கள் எல்லாம் மாற தொடங்கிருச்சு நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா படைக்க ஆரம்பிக்கிறார். ஸ்தோத்திரம். படைப்புல சூரியன் உண்டாகுது, சந்திரன் உண்டாகுது, நட்சத்திரம் உண்டாகுது, பறவைகள் உண்டாகுது, அநேக ஜீவராசிகள் உண்டாகுது. அழகழகா அழகழகா கர்த்தர் படைக்கிறாரு. படைச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை படைச்சிட்டு முடிவுல தேவனுடைய வார்த்தை உண்டாகுது. தேவன் அதை நல்லது என்று கண்டாராம். ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? ஆண்டவர் எதை படைச்சாலும் அது நல்லதா தான் இருக்கும். எதை படைச்சாலும் அழகுள்ளதான் இருக்கும். ஏன்னா அவரு அழகுள்ளவரா இருக்கிறதுனால அவரோட படைப்புல இருக்கிற எல்லா காரியமும் அழகுள்ளதா இருக்கும். ஹல்லேலூயா. இப்ப திருப்பியுமாக வசனத்தை வாசிக்கிறேன். சத்துருக்கள் முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. ஹல்லேலூயா. இந்த சிருஷ்டிகர் தான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில காரியங்களை ஆயத்தப்படுத்துறார். ஹல்லேலூயா. எதிர்காலத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் பந்தியை உங்களுக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். ஸ்தோத்திரம். இந்த மாபெரும் தேவனை நம்பாம நம்ம யாரை நம்புறது? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவரு கையில நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது, அவரு கையில நம்மளுடைய எதிர்காலத்தை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமா அது பெஸ்டா தான் இருக்கும். இந்த சத்தியத்தை தாவீது அறிந்திருந்தார். ஹல்லேலூயா. சங்கீதம் 23 தாவீதுடைய சங்கீதம். தாவீது நல்லா தெரியும், ஆண்டவரே என் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாத காலங்கள்ல எப்படி இருந்து எனக்கு தெரியும் ஆண்டவரே, என்னைய படிப்படியா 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 என்னை உயர்த்தினது நல்லா தெரியும் ஆண்டவரே. ராணுவத்தில் இருந்த சகோதரர்களுக்கு வெறும் சாப்பாடு தூக்குச்சட்டியில கொண்டு போனவன் ஆண்டவரே, என்னைய ஆண்டவரே படிப்படியா படிப்படியா உயர்த்தி ராஜாவின் பந்தியில உட்கார வச்சீங்களே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பாடுகிற சங்கீதம் தான் இது. ஹல்லேலூயா. சாதாரண பந்தியில சத்துருக்கள் முன்பதாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துறேன்னு சொல்றாருன்னா அந்த பந்தி சாதாரண பந்தி கிடையாது, ராஜாவின் பந்தின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. தாவீதின் வாழ்க்கையில ஆண்டவராகிய கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யும் பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையில என் வாழ்க்கையில அது நிச்சயமா செய்வார். எவ்வளவு பேர் நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க? தாவீது அந்த பந்தியில உட்கார்ந்து சாப்பிடும் போது, தினந்தோறும் சாப்பிடும் போது யோசிச்சு யோசிச்சு பார்த்திருப்பார். ஹல்லேலூயா. யோசிச்சு யோசிச்சு பார்த்துதான் சங்கீதத்தை அவர் எழுதியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆண்டவரே என்னை எப்படிப்பட்ட ஒரு பந்தியில உட்கார வச்சிருக்கீங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவர் மகிழ்ந்து எழுதின ஒரு வார்த்தையா நான் பார்க்கிறேன். ஜீவனுள்ள சாட்சி உள்ள வார்த்தையா நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். ஆமென். இன்னைக்கு நீங்க சாதாரணமான நிலையில நீங்க காணப்படலாம். சாப்பிடுறது கூட சரியான வாய்ப்புகளும் வசதிகள் இல்லாம நீங்க இந்த நாள்ல காணப்படலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நீங்க ராஜாவின் பந்தியில நீங்க உட்கார போறீங்க. ராஜாவாக கர்த்தர் உங்களை அமர்த்த போறான்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அல்லேலூயா. எவ்வளவு பேர் இதை ரிசீவ் பண்றீங்க? எவ்வளவு பேர் இதை ரிசீவ் பண்றீங்க? எவ்வளவு பேர் இதை வாஞ்சிக்கிறீங்க? ஆமென். ராஜாவின் பந்தின்னு சொல்லும் போது என்ன தெரியுமா அதுக்கு அர்த்தம்? அல்லேலூயா. ஒரு நாள் சாப்பிடுற சாப்பாடு கிடையாது. ஸ்தோத்திரம். ஆமென். ராஜாவின் பந்தின்னு சொல்லும் போது எல்லா நாளும் நீங்க ஸ்பெஷலா தான் சாப்பிடுவீங்க. ஸ்தோத்திரம். ஸ்பெஷலா தான் உடுத்துவீங்க, ஸ்பெஷலா தான் பிரயாணிப்பீங்க. ராஜாக்கு என்னென்ன சலுகை இருக்குதோ, ராஜாக்கு என்னென்ன கம்ஃபர்ட்ஸ் இருக்குதோ, ராஜாக்கு கர்த்தராகிய தேவன் என்னென்னலாம் தாவீது கொடுத்தாரோ அந்த ஆசீர்வாதம், அதுக்கும் மேலான ஆசீர்வாதத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. ஹல்லேலூயா. இந்த நாள்ல, இந்த காலங்களில் பஸ்ல தான் போகிற சூழ்நிலை, சைக்கிள்ல தான் போகிற சூழ்நிலை, டூ வீலர் தான் போகிற சூழ்நிலை, காரெல்லாம் எப்படி பிரதர் யோசிக்கிறது? பிளைட் எல்லாம் யோசிச்சே பார்க்க முடியாது பிரதர், வீடு கட்டுறதெல்லாம் வாய்ப்பே இல்லை பிரதர் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். கவலைப்படவே படாதீங்க. ரொம்ப சீக்கிரமாக, ரொம்ப சீக்கிரமாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவன் உங்களுக்காக ஒரு சூப்பரான எதிர்காலத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க பார்க்காம இருக்கலாம் அந்த எதிர்காலத்தை. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக அப்படிப்பட்ட பந்தியில உங்களை கர்த்தர் அமர்த்துவார். அந்த பந்தி தற்காலிக பந்தியா இருக்காது, அது ஒரு நிரந்தர பந்தியா இருக்கும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்குள்ள கர்த்தர் கொண்டு போறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. He is going to give you the best. Amen. He is going to prepare the best for you. ஏன்னா கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்சது படைச்சதுக்கு அப்புறம் தேவன் அது நல்லதென்று கண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறத உங்க வாழ்க்கையிலையும் அதை கர்த்தர் சொல்லுவார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் உருவாக்கிட்டு எல்லா ஆசீர்வாதத்தாலையும் உங்களை நிரப்பிட்டு உங்களை பார்த்து கர்த்தர் தேவன் நல்லதென்று கண்டாருன்னு சொல்லி அவர் சொல்வதற்கு ஆசைப்படுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இதான் மொத ஆசீர்வாதம். இரண்டாவது ஆசீர்வாதம், என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீ எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். இரண்டாவது காரியம், தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். ரொம்ப விசேஷமான வெளிப்பாடுகளை கர்த்தர் இந்த நாள் கொடுக்கிறத நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். தாவீதுக்கு 7 சகோதரர்கள், மொத்தம் 8 பேரு வீட்டுல. ஆண்டவராகிய தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலியமாக சொல்றாரு, ஈசாயின் வீட்டுக்கு போ, அவங்க வீட்டுல இருக்கிற குமாரனை நீ அபிஷேகம் பண்ணணும், அவன் தான் அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புறாரு. ஸ்தோத்திரம். முத அண்ணனை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அவரை பார்த்தோன்னே சாமுவேலுக்கு ஒரே உற்சாகம். அவனோட அப்பியரன்ஸ் ரொம்ப அழகா இருந்துச்சான். அவனோட அப்பியரன்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சான். அவனை பார்த்த மாத்திரத்துல சாமுவேலுக்கு ஒரே சந்தோஷம். கர்த்தர் எவ்வளவு அழகான ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, பார்க்கவே சூப்பரா இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இவனை நான் தெரிந்து கொள்ளல அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ரெண்டாவது சகோதரனை கொண்டு வராங்க, இவனும் கிடையாது. மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, இருந்த 7 பேரும் கூப்பிடுறாங்க. ஒருத்தனை கூட கர்த்தர் குவாலிஃபை பண்ணல. எல்லாரையும் கர்த்தர் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டார்.
சாமுவேலுக்கு ஒரே கவலையாகி போச்சு. ஆண்டவரே, இந்த வீட்டுக்கு தானே வர சொன்னீங்க, இந்த வீட்டுல ஒருத்தனை தான் நீங்க அபிஷேகம் பண்ண சொன்னீங்க ராஜாவாக, என்ன ஆண்டவரே 7 பேரை நீங்க தெரிந்து கொள்ளனா அப்புறம் நான் என்ன ஆண்டவரே செய்யறது, எதுக்காக ஆண்டவர் நீங்க அனுப்பிச்சிருப்பீங்கன்னு சொல்லி அவர் யோசிச்சு கொண்டு இருக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, சாமுவேல் நீ வெளி தோற்றத்தை பார்க்கிற, ஆனா நானும் உள் தோற்றத்தை இதயத்தை பார்க்கிற தேவன் சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பாப்போம், ஆமென் சொல்லுங்க பாப்போம். இது நாள் வரைக்கும் ப்ரொமோஷனுக்கு உங்களை தெரிந்து கொள்ளல, உங்க வாழ்க்கையில உயர்வு இல்லாம நீங்க காணப்படலாம், ஜனங்கள் உங்களை ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில காணப்படலாம். கவலைப்படாதீங்க, இந்த செய்தி உங்களுக்காக தான். அவங்க வீட்டிலையும் 8வது நபராக இருந்த தாவீது வீட்டிலேயே இல்ல, ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை. ஏசாய் கேட்கிறாரு, வேற யாரும் இல்லையான்னு சொல்லும் போது ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, அவன் சின்ன பையங்க, அவனெல்லாம் கர்த்தர் நிச்சயமாக தெரிந்து கொண்டிருக்க மாட்டாருன்னு சொல்லி ஒரு யோசனை அவங்க இருக்கிறாங்க. ஆனா சாமுவேல் சொல்றாரு, அவனை கூட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சின்ன பையனா இருந்த தாவீது, ஒதுக்கப்பட்ட தாவீது, தள்ளப்பட்ட கல்லா இருந்த தாவீது வீட்டுக்குள்ள நுழையும் போது ஆண்டோட வார்த்தை வருது, இவனை தான் தெரிந்து கொண்டேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. உங்களை ஜனங்கள் ஒதுக்கி இருக்கலாம், ஆனா உங்க மேலதாங்க அந்த அபிஷேகம் இருக்குது, உங்க மேலதான் கர்த்தரோட தீர்மானம் இருக்குது, உங்களை தான் கர்த்தர் பெரிய உயரத்துல வைக்க போறாருன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. 7 பேரை கர்த்தர் தெரிந்து கொள்ளல. They had the best looks, they might have had the best education. உங்களுக்கு இன்னும் பெருசா படிச்சவங்க இருக்கலாம், உங்களுக்கு இன்னும் பார்க்கிற இடத்துல அழகா இருக்கிறவங்க அநேகர் இருக்கலாம், உங்களுக்கு இருந்து பதவியில இருக்கிறவங்க அநேகர் இருக்கலாம், <laughs> உங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பெரிய பெரிய ரெக்கமெண்டேஷன்ஸ் உள்ள ஜனங்கள் இருக்கலாம். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. 7 பேரை கர்த்தர் தெரிந்து கொள்ளல, தாவீதை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். ஹல்லேலூயா. சாமுவேலு அந்த விலையுயர்ந்த அபிஷேகம் நிறைந்த தைலத்தை தாவீது மேல ஊத்துறதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். தாவீதை நனைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்களேன், அந்த விசேஷமான தைலம் சாதாரண தைலம் கிடையாது. அந்த அனாயிண்டிங் சாதாரண அனாயிண்டிங் கிடையாது. முத குறிப்புல பார்த்தோம், ராஜாவின் பந்தியை கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்த போறான்னு சொல்லி. ரெண்டாவது குறிப்புல கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு சாதாரண அனாயிண்டிங் கிடையாது, ராஜா மேல பேசப்படுகிற அனாயிண்டிங், ராஜாவின் அபிஷேகம், ராஜாவின் தைலத்தை உங்க மேல கர்த்தர் ஊத்துறதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஒரு வெளிப்பாடு சொல்றேன், கேக்குறீங்களா? ஸ்தோத்திரம். சாமுவேல் கொண்டு வந்த அந்த அபிஷேக தைலம், ஹல்லேலூயா, மொத அண்ணனுக்கு போல, ரெண்டாவதுக்கு போல, மூணாவதுக்கு போல 7 சகோதரர்கள் பேரு அதுல எழுதப்படல. ஹல்லேலூயா. அந்த தைலத்தின் மேல தாவீதின் பேர் எழுதப்பட்டிருந்துச்சு. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. யாருக்கு அந்த தைலம் ஊத்தப்படணும்னு சொல்லி ஆண்டவரே தேவனுடைய அபிஷேகம் தீர்மானிக்குது. ஸ்தோத்திரம். அந்த தீர்மானிக்கிற அபிஷேகம் உங்க மேல நீங்க இப்ப உட்கார்ந்து இருக்கும் போது உங்க மேல ஊற்றப்படுகிறத நான் பார்க்கிறேன். சங்கீதம் 133 சொன்னது போல, ஹெர்மோன் பர்வதங்கள் மேல பனி போல இறங்குற ஆரோனின் அந்த சிரசின் மேல ஊற்றப்படுகிற அந்த தைலத்தை ஆவியில நான் உணர்கிறேன். ஆரோன் மேல ஊற்றப்பட்ட தைலம் அப்படியே தாடி வழியாக சடவே சுவாமி ஸ்தோத்திரமாப்பா உடம்பெல்லாம் நினைச்சது போல உங்க மேல அபிஷேகத்தின் ஆண்டவே தைலம் ஊத்தப்படுகிறத நான் ஆவியில் உணர்கிறேன். ஹல்லேலூயா. உங்களை கர்த்தர் அந்த அபிஷேகத்தால ஆண்டவே சுவாமி ராஜா மேல ஊற்றப்படுகிற அபிஷேகம் உங்க மேல ஊற்றப்படுகிறத ஆண்டவே ஆவிக்குரிய கண்கள்ல காணுகிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் தருகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். Thank you Jesus. எந்த தைலம் தாவீது மேல ஊத்தப்பட்டுச்சோ அந்த தைலம் ஒரு முக்கியமான காரியம் செய்ததாக நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். அந்த தைலம் ஊத்தப்பட்டுச்சு. ஆனா தாவீது பல வருஷங்கள் பல போராட்டங்கள் வழியாக கடந்து போனார். ஸ்தோத்திரம். அவர் ராஜாவாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை. அந்த நேரத்தில் இருந்த ராஜாவாகிய சவுலு எப்படா தாவீதை கொல்லலாம்னு சொல்லி காத்து கொண்டு இருந்தாரு. ஆனா என்ன தெரியுமா விசேஷம்? அவர் மேல அந்த ராஜாவின் அபிஷேக தைலம் இருந்தபடியினால எந்த காரணத்துக்காக அந்த அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டுச்சோ அந்த காரியம் நிறைவேற வரைக்கும் அந்த தைலம், அந்த அபிஷேகம், கர்த்தருடைய திட்டம் அவர்கிட்ட விலகவே இல்லை. ஹல்லேலூயா. அந்த அபிஷேகம் அவரை ராஜாவாக மாத்தினதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த நாள்ல உங்களை கர்த்தர் உயர்த்த போறேன்னு சொன்னா உயர்த்த போறார். இந்த நேரத்துல கர்த்தர் அந்த ராஜரீக அபிஷேகத்தின் வல்லமை உங்க மேல இறங்கி வந்திருக்குன்னா அந்த ராஜரீக அந்த அபிஷேகம் என்ன செய்யணும்னு கர்த்தர் தீர்மானிச்சு வச்சிருக்காரோ உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். உங்க வாழ்க்கையில அது நடக்கும் வரைக்கும் உங்களை கைவிட மாட்டார் கர்த்தர். ஸ்தோத்திரம். உங்க சொந்த கண்கள் காணும். ஆமென். ஏற்றுக்கொள்கிறீங்களா? ரெண்டாவது, ராஜா மேல ராஜரீக அபிஷேகம் அதுவே தாவீது மேல ஊற்றப்பட்டது போல உங்க மேல என் மேல இந்த நாள்ல ராஜரீக அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். ஸ்தோத்திரம். மூணாவது ஆசீர்வாதம், என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஸ்தோத்திரம். ராஜரீக அபிஷேகத்தின் எண்ணெயினால கர்த்தர் நிரப்பிட்டாரு, ராஜாவின் பந்தியில உட்கார வச்சுட்டாரு. ஸ்தோத்திரம். மூணாவது காரியம், என் பாத்திரம் நிரம்பி வழிதான். ஹல்லேலூயா. தாவீதோட வாழ்க்கையில ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சாதாரண மனுஷனா இருந்தாரு. ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை காணப்பட்ட தாவீதுக்கு ராஜாவின் பந்தியை கர்த்தர் கொடுத்தார். அவருக்கு தெரியும், ஒண்ணுமில்லாதவனை ராஜாவாக மாத்துகிறதுக்கு ஆண்டவராகிய தேவன் போதுமான தேவனா இருக்கிறார் என்று சொல்லி தாவீதுக்கு நல்லா தெரியும். ஸ்தோத்திரம். அதனாலதான் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். ஸ்தோத்திரம். நான் யோசித்து பார்த்தேன், பேதுருவின் வாழ்க்கையை யோசித்து பார்த்தேன். பேதுருவோடைய வெறுமையான படகை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ஸ்தோத்திரம். வெறுமையான படகு, என்ன செய்வதுன்னு தெரியல, வலையை கழுவி கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். கவலையோட, ஐயோ இன்னைக்கு நிறைய செலவு இருக்குதே, நிறைய காரியங்கள் செய்யணுமே, என்ன நம்ம செய்ய போறோம் தெரியலையே, ஒரு மீனு கூட அகப்படலையே, ஒரு வருமானமும் இல்லையே, என்னோட தேவைகளை நான் எப்படி சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, பாத்திரத்தை நிரம்பி வழியே செய்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. பேதுரு யோசித்திருப்பாரு, தன்னோட படகை பார்த்திருப்பாரு, படகு காலியா இருக்குதே, பாத்திரம் காலியா இருக்குதே, என்ன நம்ம செய்ய போறோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வருகிறத நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். உங்களோட கவலையில நீங்க மட்டும் தனிமையா இல்ல. நீங்க ஜெபிக்கிற ஜனங்களா இருக்கும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பரிசுத்த ஆவியானவரை வரவேற்கும் போது, அந்த சூழ்நிலையில கர்த்தர் கடந்து வரும்போது, அந்த சிருஷ்டித்த தேவன், உலகம் வெறுமையா இருந்த காட்சியை பார்த்து சிருஷ்டிப்ப பேசின தேவன் பேதுரு கிட்ட வரதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உலகம் வெறுமையாக ஒழுங்கின்மையாக இருளா காணப்பட்ட சூழ்நிலையை கர்த்தர் மாத்தினாரு. அதே சிருஷ்டித்த தேவன் இப்ப மாம்சமா இயேசு கிறிஸ்துவாக பேதுரு முன்னாடி வந்து நிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உலகத்தை வெறுமையா பார்க்க முடியல, அது சிருஷ்டிப்ப பேசி அதை அழகாக்குன தேவனுக்கு இந்த படகு காலியா இருக்குன்னு தெரியாதா? காலியா இருக்க படகை சும்மா விடுவாரா? விட மாட்டார்ல. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை காலியா இருக்குதா? உங்க வாழ்க்கையில வெறுமை காணப்படுதா? உங்க வாழ்க்கை இருளா காணப்படுதா? சும்மா இருப்பாரா கடவுள்? நிச்சயமா இருக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. என்ன செய்றார் தெரியுமா? படகுக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏறுறார். ஹல்லேலூயா. உங்க வீட்டுக்குள்ள கர்த்தர் வந்துட்டார். உங்களோட சேர்ந்து அவர் உட்கார்ந்து இருக்கிறார். நீங்க செய்தியை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த செய்தியை அவரும் கேட்டுட்டு இருக்கார் உட்கார்ந்து. ஏன்னா இந்த செய்தியை கொடுத்ததே அவர் தானே. ஹல்லேலூயா. அவர் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அபிஷேகம் தான் பேசிக் கொண்டிருக்குது, ஆவியானவர் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க அதை எப்படி கவனிக்கிறீங்கன்றதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். கண்ணீரோடு இருக்கிறீங்க, கலங்கி போயிருக்கிறீங்க, பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு குறித்து கலங்கிட்டு இருக்கீங்க. ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுற காலம். ஆமென். கலங்கி கொண்டிருக்கிறீங்க. பெரிய பெரிய செலவு வருது, அந்த செலவு என்ன செய்ய போறோம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. படகு காலியா இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் காலியா இருக்குது, என்ன செய்யணும்னு தெரியலையா? கவலைப்படாதீங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு. பேதுருவின் படகுல, காலியா இருந்த படகுல கடந்து போய் வலைய வீச சொல்றார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். வலைய வீசின மாத்திரத்துல வலை கிளிற அளவுக்கு மீன்கள் வந்துச்சான். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். பேதுரு எவ்வளவு கலக்கமா இருந்தாரு. ஆனா வலைய இழுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் போது அவருக்குள்ள எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி உண்டாயிருக்கும், எவ்வளோ பெரிய ஆச்சரியம் உண்டாயிருக்கும். இரவு முழுசா பிரயாசப்பட்டேன், ஒரு மீன் கூட ஆமில்லையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை கீழ்ப்படிஞ்சு வலையை வீசும் போது மீன்களை இழுக்க முடியாத அளவுக்கு மீன்கள் இருக்கேன்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஸ்தோத்திரம். படகை நிரப்புறாங்க, படகை நிரப்புறாங்க, படகை நிரப்புறாங்க. ஆனா மீன் குறைஞ்சதாக தெரியல. ஸ்தோத்திரம். கரையில இருக்கிற சகோதரோட படகை கத்தி கூப்பிடுறாங்க, நீங்களும் வாங்க, படகை கொண்டு வாங்கன்னு சொல்லி. ஒரு படகு இல்ல, ரெண்டு படகு நிரம்புனதா பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். நிரம்புனது மட்டும் இல்ல, எடுத்து வாசிச்சு பாருங்க, மூழ்கிற அளவுக்கு நிரப்புனாங்களாம். ஸ்தோத்திரம். அல்ல அல்ல வந்துச்சான். ஹல்லேலூயா. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஸ்தோத்திரம். சாதாரண நிரப்புதல் கிடையாது, நிரம்பி வழிய செய்ய போகிறார் கர்த்தர். ஆண்டவர் நம்பிட்டீங்களே, ஆண்டவர் உங்க வாழ்க்கைக்குள்ள வரவேத்துட்டீங்களே.
உங்க காலியான சூழ்நிலை கர்த்தர் பார்த்துட்டார்ல, நீங்க இதே போல இருக்க போறது கிடையாது. உங்க பாத்திரம் நிரம்பி வழிய போகுது. ஸ்தோத்திரம். ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். 3 ஆசீர்வாதங்கள். ராஜாவின் பந்தி, ரெண்டாவது ராஜாவின் அபிஷேகம் எண்ணெய், மூணாவது இயேசுவின் நாமத்தினாலே ராஜாவுடைய பரிபூர்ணம். ஸ்தோத்திரம். கிங்ஸ் அபண்டன்ஸ். ஸ்தோத்திரம். அந்த கிங்ஸ் அபண்டன்ஸ்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறத நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. சந்தோஷமா? ஆரம்பத்தில் சொன்னேன் 3 + 1 சொல்லி அந்த ஒன்னாவது காரியத்தை நான் சொல்ல போறேன். என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. இந்த 3 காரியத்தையும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போறாரு. ஆனா யாருக்கு முன்னாடி செய்ய போறான்னு சொல்லி வசனத்துல போட்டிருக்குன்னா, என் சத்துருக்களுக்கு முன்பதாக செய்ய போறாராம். ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த வார்த்தை. இந்த ஆசீர்வாதம்லாம் யாருக்கு முன்னாடி கர்த்தர் செஞ்சு காமிக்க போறாராம்? உங்களை கேவலமா பேசினாங்கல்ல, உங்களை தகுதி இல்லைன்னு சொன்னாங்கல்ல, நீ சரியா படிக்கலன்னு சொன்னாங்கல்ல, நீ பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கேன்னு சொன்னாங்க இல்லையா, உனக்கு சரியா எதுவுமே செய்ய தெரியல, நீ ஒரு அறகுறைன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? ஓ ஜீசஸ், உங்க குடும்பம் அட்ரஸே இல்லாத குடும்பம்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த சத்துருக்களுக்கு முன்பதாக கர்த்தர் இந்த காரியத்தை செய்ய போகிறார். ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். உங்களை பெருமைப்படுத்துற தேவனா இருக்கிறார். உங்களை பெருமைப்படுத்தி சந்தோஷப்படுத்துற தேவனா இருக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்க ராஜாக்களாக ராணிகளாக வலம் வரணும்னு சொல்லி கர்த்தர் ஆசைப்படுறார். சந்தோஷமா? ஆமேன். காரணம் என்ன தெரியுமா? நீங்க ராஜாக்களா இருக்கிறத பார்த்து இவங்க தேவனால ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லணும். ராஜாக்களா போல இருக்கிறாங்களே, இவங்கள ராஜாதி ராஜா ஆசீர்வச்சிருக்காருன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் சொல்லணும். அதுல அவர் மகிமைப்படணுன்றதுக்காக இந்த காரியங்கள் நடக்க போகுது. ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். சந்தோஷமா? ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? இந்த ஆராதனை பாடலை பாடி நம்ம நிறைவு செய்ய போகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சத்துரு சிரிக்கையில் ஹல்லேலூயா, ஏளனம் செய்கையில் ஹல்லேலூயா, சத்துரு சிரிக்கையில் ஹல்லேலூயா, ஏளனம் செய்கையில் ஹல்லேலூயா. என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவு பெருகும், நான் துதித்து பாடும்போது சிறைச்சாலை கதவு திறக்கும். என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவு பெருகும், நான் துதித்து பாடும்போது சிறைச்சாலை கதவு திறக்கும். ஹல்லேலூயா, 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 என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும். என் உயர்விலும் என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன் சுவாமி. என் பாத்திரம் நிரம்பி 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 வழிய போது சுவாமி. அது எந்த சந்தேகமும் கிடையாதப்பா. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு நபரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க சுவாமி. ஆண்டவரே பெருகவே பெருக செய்யுங்க சுவாமி. ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற தேவன் தாமே. நேரத்துல ஆண்டவரே பேதுருவோட படகுக்குள்ள கடந்து வந்தது போல ஒவ்வொருத்தரோட வீடுகளுக்குள்ள ஒவ்வொருத்தரோட இதயங்களுக்குள்ள கடந்து வந்ததுக்காக நன்றி இயேசுவே. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க, இயேசு மாத்திரம் மகிமைப்படுங்க. ராஜாவின் பந்தி, ராஜாவின் அபிஷேகம் என்ன, ஆண்டவரே ராஜாவின் பரிபூர்ணத்தை சத்துருக்கு முன்பதாக ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருத்தரையும் நீர் உயர்த்துவத ஆண்டவரே ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சு சாட்சிகள் உண்டாக கிருபை செய்யுங்க. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே மகிமை சுவாமி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. God bless you. Jesus bless you.